அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். துளசி, மருதாணி, கற்றாழை, மணி பிளான்ட் இந்த செடிகளில் குறைந்தது இரண்டு செடியாவது உங்கள் வீட்டில் இருக்கும். இந்த செடி வளர்ப்பதன் மூலம் நமக்கு தேவையான பல்வேறு விதமான மருத்துவ பலன்கள் இந்த செடியிலிருந்து கிடைக்கும். மேலும் இந்த செடியை குறிப்பிட்ட ஒரு திசையில் வைப்பதன் மூலம் அந்த வீட்டிற்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் லட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்கள் வீட்டில் கற்றாழை செடி இருக்குது அப்படின்னா கற்றாழை செடியில் இருக்கக்கூடிய அற்புதமான மகிமைகள் என்ன, அதனுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழை செடி வளர்வதற்கு அதிகமான தண்ணீரே தேவைப்படாது. காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வைத்தே நீண்ட நாட்களுக்கு பசுமையாக இருக்கக்கூடிய சிறப்பம்சம் பெற்றதுதான் இந்த கற்றாழை. அதனால தான் வீட்டு வாசல் முன்பகுதியில் கற்றாழை செடியை வேரோட கட்டி வைப்பாங்க. அவ்வாறு செய்வதன் மூலம் அது எந்த அளவுக்கு பசுமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த வீடும் அந்த இடமும் பசுமையாக இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. மேலும் அந்த வீட்டிற்கு இருக்கக்கூடிய கந்திஷ்டி, பில்லி சூனியம், எதிர்மறையான விஷயங்கள் தடுக்கப்படும் என்பதும் நம்பிக்கை. கற்றாழை செடி காற்றில் உள்ள நச்சுத்தன்மைகளை நீக்கும் வல்லமை கொண்டது. மேலும் காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய வல்லமையும் கற்றாழை செடிக்கு உண்டு. வீட்டு வாசலில் கற்றாழை செடியை வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு வரக்கூடிய அனைத்து விதமான கந்திஷ்டிகளும் இது தடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எது வேண்டினாலும் கிடைக்கும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நேரத்தில் இந்த செடிக்கு நீரூற்றுவதன் மூலம் மிகவும் நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும் என்பது சொல்லப்படுது. அதிகமான ஆக்சிஜன் தரக்கூடிய ஒரு செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை செடி அப்படின்னு சொல்லலாம். உடல் சருமத்துக்கு பல விதமான நன்மைகள் வந்து அந்த கற்றாழை ஜெல் நமக்கு தருது. மேலும் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை கரைப்பதற்கு, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும் வெறும் வயிற்றில் கற்றாழை ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
கற்றாழை செடி, ஆலோவேரா செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து எந்த திசையில் வைப்பதன் மூலம் வீட்டிற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த செடி வந்து காற்றை தூய்மைப்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு செடியாக கருதப்படுது. அதனால் வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் வைப்பது ரொம்பவும் சிறந்தது. அதே போல் வீட்டினுடைய ஜன்னல் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கற்றாழை செடி வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்குள் வரக்கூடிய நச்சுத்தன்மை வந்த காற்றை முழுவதுமாக சுத்தப்படுத்தி தூய்மையான காற்றை இது நமக்கு அனுப்பும். மேலும் இந்த கற்றாழை செடியை கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசையில் வைப்பதன் மூலம் வீட்டிற்கு அதீதமான நேர்மறை ஆற்றலும் அதீதமான தெய்வீக சக்தியும் அதிகரிக்கும்.
உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால், துளசி செடி என்பது மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் அம்சமாகவே கருதப்படுது. வீட்டில் துளசி செடி இருந்தால் மகாலட்சுமியின் ஆசியும் அருளும் கிடைக்கும்.
நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு துளசி செடி வைத்து வழிபட்டால் மிகவும் மிகவும் சிறப்பு. அந்த செடி எந்த அளவுக்கு செழுமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வமும் செழுமையாக இருக்கும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி இலையை வைத்து வழிபடுவது பெருமாளுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இருபத்தி நாலு மணி நேரமும் அதிகமான ஆக்சிஜன் தரக்கூடிய செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா துளசி செடி அப்படின்னு சொல்லலாம். மற்ற தாவரங்கள் இரவு நேரங்களில் கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடும். ஆனால் துளசி செடி மட்டும்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடும் அப்படின்னு சொல்லப்படுது. துளசி செடி மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு செடி நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில். இந்த செடியை மிகவும் தூய்மையாகவும் பரிசுத்தமாகவும் நாம் அணுக வேண்டும். இந்த செடியின் மீது அசுத்தமான துணிகள் போடுவதோ இந்த செடியை சுற்றி அசுத்தமான விஷயங்களோ இருப்பது மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். மேலும் இதனால் வீட்டிற்கு பல கஷ்டங்களும் துரதிருஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் இந்த செடியானது சளி, உடல் உஷ்ணம் போல பலவிதமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கிறது.
துளசி செடி துளசி செடி என்பது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு செடியாகவும் மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு செடியாகவும் கருதப்படுது. அதனால் வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான குபேரர் மற்றும் மகாலட்சுமி மகாவிஷ்ணு வசிக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுவதால் வடக்கு திசை மற்றும் வடகிழக்கு திசையில் துளசி செடி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த வீட்டிற்கு லட்சுமி கடாட்சமும் செல்வமும் செல்வாக்கும் லட்சுமியினுடைய ஆசீர்வாதமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் செடி இருந்தால் பணத்தின் மீது ஈர்ப்பும் பணத்தின் மீது ஆசை இல்லாத மனிதர்கள் இல்லை என்பதுதான் உண்மை. பணத்தை சம்பாதிக்கக்கூடிய எண்ணத்தை அதிகரிக்கக்கூடிய வல்லமை இந்த செடிக்கு உண்டு. மணி பிளான்ட் செடியை பார்க்க பார்க்க செல்வத்தின் மீது அதிகமான ஆசையும் அதை சம்பாதிக்க தேவையான எண்ணமும் உங்களுக்கு அதிகமாக தூண்டப்படும். மணி பிளான்ட் செடியை பார்க்க பார்க்க பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். வீண் செலவை குறைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அதிகரிக்கும். மேலும் மணி பிளான்ட் செடியானது தொழில், வீடு இவற்றில் வளர்க்கலாம். வீட்டின் முன்பு வளர்ப்பதை விட வீட்டிற்கு பின்புறத்தில் வளர்ப்பது மிகவும் நல்லது. அதாவது யாரும் பார்க்காத வண்ணம். மேலும் இந்த மணி பிளான்ட் செடியை உறவினர்களோ நண்பர்களோ கேட்கும்போது நீங்களே எடுத்து கொடுப்பது மிகவும் சிறப்பு. இந்த மணி பிளான்ட் செடி வாடாமலும் இது அழுகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வாடினால் அழுகினால் உடனே அகற்ற வேண்டும். அதற்கு மீறி நீண்ட நாட்களுக்கு வாடி இருந்தாலோ அழுகியிருந்தாலோ வீட்டில் செல்வத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பது நம்பிக்கை.
மணி பிளான்ட் செடி மணி பிளான்ட் செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும் அல்லது கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். ஏன் தென்கிழக்கு திசையில் வைக்கணும் அப்படின்னா, தென்கிழக்கு திசை என்பது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு திசை. சுக்கிர பகவான் என்பவர் நமக்கு சுகபோக வாழ்க்கையும் செல்வமும் செல்வாக்கும் நல்ல ஒரு அதிகாரமும் அதீதமாக தரக்கூடிய ஒரு கடவுள். அதாவது தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசையில் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் செல்வத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய வாஸ்து செடியாக சொல்லப்படக்கூடிய இந்த மணி பிளான்ட் தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசையில் வைப்பது மிகவும் உகந்தது. கிழக்கு திசை என்பது விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஒரு திசையாக சொல்லப்படுவதால் எடுத்த காரியத்தில் அனைத்து
உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருந்தால் மருதாணி செடி என்பதும் மகாலட்சுமியின் அம்சம் பெற்ற செடியாகவும் சீதா பிராட்டியின் மறு உருவமாகவும் அவர்களுடைய ஆசி பெற்ற செடியாகவும் பார்க்கப்படுகிறது.
மருதாணி செடி என்பது மிகவும் மிகவும் நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய செடியாகவும் செல்வத்தை மிகவும் அதிகரிக்கக்கூடிய செடியாகவும் கருதப்படுது. வீட்டு முன்வாசலில் மருதாணி செடி வளர்ப்பது வீட்டிற்கு வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை முழுமையாக தடுக்கக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. மேலும் கையில் அரைத்து வைப்பது உடலுடைய சூட்டை குறைக்கக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. மருதாணி செடியை வைத்து இறைவனிடம் வழிபாடு செய்யும் போது நமக்கு தேவையான செல்வமும் ஆரோக்கியமும் குடும்பத்தில் நிம்மதியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். திருமண தோஷம் உள்ளவர்கள், மாங்கல்யம் தோஷம் உள்ளவர்கள் வந்து மருதாணி செடியை தானமாக வழங்கலாம். அரைத்து கையில் அவர்களுக்கு வைக்கலாம். அவ்வாறு செய்வதன் மூலம் இந்த தோஷங்கள் நீங்கும். செவ்வாய், வெள்ளி இந்த கிழமைகளில் மருதாணி செடியை மகாலட்சுமியிடம் வைத்து வழிபடுவதன் மூலம் மிகுந்த நல்ல பலனை தரும். மருதாணி செடியை பெண்களும் கையில் வைத்துக் கொள்ளலாம், ஆண்களும் கையில் வைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு வைத்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை மிக விரைவில் நிறைவேறும் என்பதும் ஒரு நம்பிக்கை. மேலும் இந்த மருதாணி செடி என்பது யமதர்மனிடம் சாகாவரம் பெற்ற செடி என்று சிறப்பு பெயரும் உண்டு. உங்கள் வீட்டு வாசலில் மருதாணி செடி எந்த அளவுக்கு செழுமையாகவும் பசுமையாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் செல்வமும் செல்வாக்கும் செழுமையாகவும் பசுமையாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் செல்வத்திற்கும் பணத்திற்கும் குறையே இருக்காது என்பது நம்பிக்கை.
மருதாணி செடி மருதாணி செடியை எந்த திசையில் வைப்பதன் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னா, மருதாணி செடி யமதர்மனிடமே வரம் பெற்ற ஒரு செடி அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதனால் யமலோகம் இருக்கக்கூடிய ஒரு திசையாக, பித்ருக்கள் இருக்கக்கூடிய ஒரு திசையாக தெற்கு திசையில் மருதாணி செடி வைப்பதன் மூலம் வீட்டிற்கு ஆரோக்கியமும் யமபயமும் நீங்கும், நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் மருதாணி என்பது சீதேவியின் அம்சம், மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்லப்படுவதால் வடக்கு திசை, வடகிழக்கு திசையில் இந்த மருதாணி செடி வைப்பதன் மூலம் லட்சுமி கடாட்சமும் அந்த வீட்டிற்கு செல்வ வளமும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த செடிகள் வாஸ்து ரீதியாகவும் நமக்கு பயன்கள் தரும், மேலும் மருத்துவ ரீதியாகவும் நம்மளுக்கு பயன்கள் தரும். இதில் எந்த செடி உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் நாலு செடியும் இருக்கு. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.